செல்வத்திற்கான நாள், செல்வத்திற்கான நாள். பிரபஞ்ச பேராற்றலை உடலிலும் மனதிலும் குடும்பத்திலும் பெறக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீப ஒளி திருநாள். இந்த பிரபஞ்ச பேராற்றல் இருந்து ஒரு ஒளி ஆற்றலை நம் உள்ள பெற்று நமக்குள்ள இருக்கக்கூடிய தீமைகளை அழிக்கக்கூடிய ஒரு தெய்வீகமான நாள் தான் தீபாவளி. மற்ற அமாவாசைக்கெல்லாம் நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கவே கூடாது. ஏனென்றால் அமாவாசை தோஷம் வரும், இதனால் பித்ரு தோஷங்கள் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் ஐப்பசி அமாவாசைக்கு சிறப்பு விளக்குண்டு. ஏனென்றால் அன்றைய தினத்தில் எண்ணெயில் மகாலட்சுமியே இருக்கின்றாள். ஆதலால் அன்றைய தினத்தில் யார் ஒருவர் தனது உள்ளங்கையில் நல்ல தரமான செக்கு நல்லெண்ணெய் கிடைச்சதுன்னா முதல்ல வெது வெதுன்னு சூடாக்கி உள்ளங்கையில் அந்த சூட்டை உணர்ந்து அதற்கு அப்புறம் மெதுவாக நீங்க உச்சி, அதற்கப்புறம் நெற்றி, அதற்கப்புறம் மார்பு, அதற்கப்புறம் தொப்புள், அப்புறம் முழு உடம்புலையும் நல்லா தேய்ச்சி சரியாக 33 நிமிடங்கள் அந்த எண்ணெய் உங்கள் உடம்புல இருக்கணும். அதற்கு பிறகு கண்டிப்பாக சுடுதண்ணில குளிக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நீரையே நீங்கள் கங்கையாய் பார்க்க வேண்டும். எண்ணெயில லட்சுமியையும் நீரில் கங்கையையும் பார்க்க வேண்டும். அதை பண்ணது எப்ப? இந்த தீபாவளியை பொறுத்தளவுக்கு சுமாரா 19 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சிறப்பான நாளாக வருது. அதாவது சித்தர்கள் சொன்ன நாட்காடிப்படியும் பிரபஞ்ச பேராற்றலோட நாட்காடிப்படியும் இந்த ஆங்கில தேதி நாட்காட்டிப்படியும் சரியா அமையுது. வரும் திங்கட்கிழமை தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு காலையில 6 மணிக்கு சூரிய உதயம் வரப்போகுது. ஆதலால் 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ள நீங்க கங்காஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, துலாஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் தேய்த்து குளியல் செய்ய வேண்டும். குளித்த பிறகு நீங்க கிழக்கு திசையில உதிக்கக்கூடிய சூரியனை பார்த்து ஓம் சூரிய நாராயண நமோ நம என்று சொல்லி அஷ்ட திசைகளையும் வழிபாடுகளை செய்து உங்கள் முன்னோர்களை வழிபாடுகளை செய்து வீட்டில் இருக்கக்கூடிய மாதாவையும் பிதாவையும் மனதிலும் நேராக இருக்கக்கூடிய குருவிற்கு நமஸ்காரம் பண்ணி புத்தாடை சுக்கிரனோட அருள் இருக்கக்கூடியது மஞ்சள் புத்தாடையில தேய்ச்சிங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதற்கப்புறம் புத்தாடையை அணிந்து உங்களோட பூஜை ரூம்ல முதல்ல ஒரு தீபம் ஏற்றி மனமாற நீங்கள் உங்களோட முன்னோர்களுக்கும் மாதா பிதா குரு தெய்வங்களுக்கும் உங்களோட இஷ்ட தெய்வத்திற்கு நமஸ்காரம் பண்ணிட்டு ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து வடக்கு திசையில தூவிட்டு இனிப்பை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க இந்த பட்டாசு வெடித்தல் போன்ற விஷயங்களை செய்யலாம். அன்றைய தினத்துல கண்டிப்பாக மதியம் ஹெவியான உணவுகள் எடுத்துக்காதீங்க. தயிர் சாதங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள், கீரை சாதங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். மதியம் உறக்கம் கூடவே கூடாது. அதற்கப்புறம் அன்றைய தினத்துல புது தம்பதிகள் இல்லறத்துல இருக்கவே கூடாது. அன்றைய தினத்தில் எதிர்மறையான விஷயங்களை சிந்திக்காதீங்க. பொறுமையா நிதானமாக கொண்டாட்டங்களை கொண்டாடுங்கள். இந்த வழிமுறையில் யார் ஒருவர் கங்காஸ்தானத்தை தீபாவளி என்று செய்கிறார்களோ, மிக முக்கியமாக சந்திர நாளில் வரக்கூடிய தீபாவளி என்று செய்கிறார்களோ, அடுத்த தீபாவளிக்குள்ள அவங்களோட செல்வங்கள் 2 மடங்காக பெருகியே தீரும். இதை பார்க்கக்கூடியவங்க மெயினா இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளோட ஃபாலோயர்ஸ் கண்டிப்பாக 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள குளிச்சு எண்ணெய் தேய்த்து குளிச்சு இந்த பரிகார வழிபாட்டை செய்யுங்க. செய்து வாருங்கள். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் ஏற்படும். உங்கள் அனைவருக்கும் அந்த அற்புதங்கள் ஏற்பட வேண்டும் என நான் அனுதினமும் வணங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனமாற வணங்கி இதை உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? தீபாவளி என்று கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. வரும் நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ஆழ்ந்த தூக்கத்தை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும், அதன் மூலமா உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, நோய் பிரச்சனையை தீர்க்கிறது எப்படி, செல்வத்தை அபரீதமா உங்க வாழ்க்கையில கொண்டு வரது அப்படி எப்படிங்கிற ஒரு சிறப்பு நித்திரை யோக கலை என்கின்ற பயிற்சி வகுப்பை நடத்த இருக்கின்றோம் வாட்ஸ்அப்ல. அதுல முதல்ல பதிவு செய்யக்கூடிய 50 நபர்களுக்கு ஒரு சிறப்பு புத்தகத்தை நான் அன்பளிப்பா தரேன். ஸோ ஸ்பெஷல் டிஸ்கவுண்டோட புக்கும் வேணும்னு நினைச்சீங்கன்னா தொலைபேசி எண்களை உடனே பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்றைய தினத்தில் இரவில் ஒரு பரிகாரம் செய்யணும். என்ன அடுத்த பதிவில் பதிவு செய்கிறேன். காத்திருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.